நம்ம வாழ்க்கையை நல்லதாகவும் செழிப்பாகவும் வச்சுக்கொள்ள கிருபானந்த வாரியார் மொத்தம் நூறு ஆற்றல் உரைகள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, சொல்லியிருக்காரு. அதில் வந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஆற்றல் உரைகள், திருக்குறளுக்கு இணையான இந்த ஆற்றல் உரைகளை பின்பற்றி வந்தால் நம்ம வாழ்க்கையை மேம்படும், அது நல்லதாகவும் அமையும். அதை பார்ப்போமா வாங்க. ஒன்றாவது பார்த்தீங்கன்னா, அன்பாக இரு, மனம் வளம் பெறு, ஆற்றலை வளர்த்துக்கொள், தன்னம்பிக்கை ஏற்படும். இரண்டாவது மூணாவது வந்து இனிமையாக பேசு, நட்பு வளரும். நாலாவது ஈதலை கடைப்பிடி, பொது நலம் பெருகும். உண்மையே பேசு, எல்லோரும் உன்னை நம்புவர். ஊக்கம் உள்ளவனாக இரு, வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். எளிமையாக வாழ், நீண்ட காலம் வாழலாம். ஏணி போல இரு, ஏற்றமும் பெறலாம். ஐக்கியம் ஏற்படுத்து, எல்லோரும் மகிழ்வர். ஒரு மனப்படு, மன ஆற்றல் வளரும். ஓங்கி உயர்வாய், நல்லது செய்தே, பலரும் பயனடைவர். ஔவையாரின் அருள்மொழிப்படி நீதிமானாவாய். காலம் அறிந்து செயல்படு, சுலபமாய் வெற்றி பெறுவாய். குணம் நல்லது கொள், குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். கூடி வாழ், பல நன்மைகள் கிடைக்கும். கேண்மையை வளர், உறவு பலப்படும். கைத்தொழில் பழகு, உற்பத்தி பெருகும். கொடுப்பதில் பெரு இன்பம், அதனால் நீயும் பயன் பெறுவாய். கோட்பாடுடன் வாழ், வாழ்க்கை எளிதாகும். சகோதரத்துவம் உள்ளவனாக இரு, சமத்துவம் ஏற்படும். சாதனைகளை செய், மற்றவர்களுக்கு வழிகாட்டி ஆவாய். சிரத்தையுடன் செயல்படு, சிறப்புகள் பெறுவாய். சீர்மையாளவனாக இரு, இருக்க பழகு, தன்னம்பிக்கை ஏற்படும். சுத்தமாக இருக்க பழகு, உடல் நலம் ஏற்படும். சூரியனைப் போல பயன் தர பாடுபடு, உன்னுடைய வாழ்வும் ஒளிமயமாகும். செய்யும் தொழிலில் மனதை ஈடுபடுத்து, வெற்றிகரமான தொழிலதிபர் ஆவாய். சேமிக்கும் பழக்கத்தை கைக்கொள், எதிர்காலம் பாதுகாப்பானதாகும்.
சொன்ன சொல்லை காப்பாற்று, எல்லோரும் உன்னை நம்புவர். சோதித்து நல்லவைகளை கைக்கொள், மன நிம்மதியுடன் வாழ்வாய். கடமையை கருத்துடன் செய், நிம்மதியாக இருப்பாய். இது முப் நியாயம்பட உரை, வெற்றியடைவாய். ஞாபக சக்தியை வளர்த்துக்கொள், அறிவாற்றல் அதிகம் பெறுவாய். தந்தை பெரியாரை பின்பற்று, பகுத்தறி பகுத்தறிவு வளர்ந்திடும். தானம் செய்வாயாக, வாழ்வில் நல்லது எது என்பது விளங்கும். தினந்தோறும் திருக்குறளை படி, பரந்த மனம் அமையும். தீயை நல்லதற்கு பயன்படுத்து, நாட்டில் உற்பத்தி பெருகும். துணிவு கொண்டு வாழ், இன்பம் உன்னை வந்தடையும். தென்றல் போல மென்மையாக இரு. மற்றவர்கள் மனதார நேசிப்பர். தேர்வுகளில் எழுச்சி பெற முயலுக, வாழ்வை நீ வளமுடன். தைரியமாக இரு, மற்றவர்கள் உன்னை வழி தொடர்வார்கள். தொடங்குவது எதையும் வெற்றி ஆக்கு, ஆற்றல் உனக்கு அதிகமாகும். தோற்றத்தில் எளியவனாக இரு, மற்றவர்கள் விரும்பி பழகுவர். நட்புணர்வை வளர்த்துக்கொள், நண்பர்களால் உதவி அடையலாம். நாட்டின் மீது பக்தி கொள், மற்ற நாட்டினரும் நம் நாட்டை மதிப்பர். நிறைக்குடம் போல இரு, பல கலைகளும் உன்னை வந்தடையும். நீதிமானாக இரு, உனக்கே பயனாகும். நுட்பமான வேலையை செய், கற்றுக்கொள், நாட்டின் வளம் பெருக்க முடியும். நூல் பழக்கல் பொது அறிவு வளர்ந்திடும். நெறியுடன் வாழ்வாயாக, பலரும் அதனால் பயன்பெறுவர். தூயவனாக இரு, முன்னேற்றம் உறுதி. இது ஐம்பது மட்டும் இல்லை, இன்னும் இருக்கு. அடுத்த பதிவில் பார்ப்போம். இந்த வீடியோவுக்கு ஒரு ஆயிரம் லைக்கு வந்ததுன்னா அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.